அனைவருக்கும் வணக்கங்க. NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. ஆன்லைன் ஜாதகம் பார்க்குற தொடர்பு வேணும்னாங்க 8344494556க்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். பாடம் 2ங்க. தொழில் ஸ்தானத்தை பற்றி தெளிவாக சொல்லிகிட்ருக்குறேங்க. 10 குடையவர் ஆட்சி பெற்று நின்றுட்டாங்க. ஜாதகர் வந்து 10 குடையவர் ஆட்சி பெற்று நிற்கணுங்க. 10ஆம் இடத்த அதிபதி ஆட்சியாக இருந்துட்டா ஜாதகர் சொந்த தொழில் தாங்க செய்வார். அந்தந்த அதிபதிக்கு தகுந்த மாதிரி தொழில் செய்வாருங்க. தொழில் வகையில் சிறந்து விளங்குவாருங்க. தொழில் வகையில் ஜாதகருக்கு மாமியாருடைய உதவி கிட்டுங்க. 10ஆம் இடம் வந்து மாமியார் ஸ்தானம் இல்லைங்க, அதனால் மாமியாருடைய உதவி கிடைக்குங்க. 10 குடையவன் ஆட்சி உச்சம் பெற்று நின்னா ஜாதகரின் மாமியாரை எதிர்த்து ஜாதகர் ஒன்றும் செய்ய முடியாது. உதவி செய்வாங்கன்னா எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாதுங்க. 10 குடையவனுக்கு திரிகோணத்தில் 10 குடையவன் எங்கே நிற்கிறானோ அதிபதி, அந்த அதிபதி நிற்கிற இடத்துல இருந்து 1 5 9 திரிகோணத்தில் அந்த 10 குடையவனுடைய அதிபதி எந்த இடத்துல நிற்கிறாரோ அந்த இடத்துல 1 என்று எண்ணி 1 5 9 திரிகோணத்தை, அது திரிகோணம்னு பேருங்க. அந்த 1ஆம் இடத்துலையோ 10 குடை அதிபதி நிற்கிற இடத்துல இருந்து 1ஆம் இடத்துலையோ 5ஆம் இடத்துலையோ 9ஆம் இடத்துலையோ கேது நின்னா ஜாதகருக்கு தொழில் வகையில் பல பல விதமான கஷ்டங்கள் தடைகள்லாம் ஏற்படுங்க. 10 குடையவனுக்கு திரிகோணத்தில் ராகு நின்றுச்சுன்னா ஜாதகர் சட்டத்துக்கு புறம்பான மறைமுக தொழில்கள்லாம் செய்வாருங்க. 10 குடையவருக்கு திரிகோணத்தில் 1 5 9 ராகு நின்றுச்சுன்னா சட்டத்துக்கு புறம்பான கவர்மெண்ட்டுக்கு மறைமுகமான தொழில்கள்லாம் செய்வார். அதனால் 10 குடையவனுக்கு குரு, 10 குடையவனுக்கு குரு திரிகோணத்தில் நின்றுச்சுன்னா, 10 குடையவன் நிற்கிறான் இல்லைங்க, 10 குடையவன் நிற்கிற இடத்துல இருந்து 1 5 9 குரு நின்றுட்டா, திரிகோணத்தில் நின்றுட்டா ஜாதகர் தொழில் வகையில் சிறந்து விளங்குவாருங்க. முறையாக தொழில் செய்து அதிக லாபத்தையும் எடுப்பாருங்க. அடுத்தது 10 குடையவன் லக்கணத்துக்கு 6 8 10ங்க நின்னா தொழில் செய்வதில் வந்துங்க எதுவுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஈடுபாடு இல்லாதவராக இருப்பாருங்க. தொழிலில் வந்து தடைகள் ஏற்படும். ஜாதகருக்கு அவருடைய மாமியாருக்கும் இடையே கருத்து வேறுபாடு அதிகமாக இருக்குங்க. அடுத்தது 2 6 10க்கு உடையவர் சேர்க்கை பெற்றால், 2 6 10க்குடையவர் அந்த சேர்க்கை பெற்றால் ஜாதகர் தொழில் செய்து ஏராளமான பொருள் ஈட்டுவார். 2 4 10க்குடையவர் 2 6 10 உடைய சேர்க்கை பெற்றால் ஜாதகர் தொழில் செய்து ஏராளமான பொருள் பணம் சம்பாதிப்பார். லக்கணாதிபதி 10ல் நின்னா ஜாதகரே பேர் பட்டம் பதவிகளை தேடிக்கிட்டே இருப்பார். லக்கணாதிபதி போய் 10ல் போய் நின்றுச்சுன்னா பேர் வேணும், பட்டம் வேணும், பதவி வேணும்னு அதுக்காக ஓடி ஓடி அலைஞ்சிக்கிட்டு இருப்பாருங்க. ஜாதகர் எப்பொழுதும் தொழில் பற்றி சிந்தனையாக தான் இருப்பார். செஞ்சாதாங்க, சிந்தனை செஞ்சு என்ன பண்ணுறது? 2க்குரியவர் 10ல் நின்றுச்சுன்னா, ரெண்டாம் இடத்து அதிபதி 2க்குரியவர் 10ல் நின்றுச்சுன்னா, 2க்குரியவர் ஜாதகர் தொழில், வியாபாரம், உத்தியோகம், தான் அடைந்த வெற்றிகள், தான் அடைந்த பதவிகள், தனக்கு கிடைத்த கௌரவம், இவைகளை பற்றி தான் பேசிக்கிட்டு இருப்பார். ஏன்னா ரெண்டாம் இடம் வந்துங்க வாக்குஸ்தானம், தனம் ஸ்தானம், இதை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பார். வாக்குஸ்தானம் அதிகமாக வாய் பேசுவார். ஜாதகர் தொழில் வந்து சுமூகமாக நடக்கும். ஜாதகர் வந்து ஏராளமாக சம்பாதிப்பாருங்க. அடுத்தது லக்கணத்திற்கு 3க்குரியவர் 10ல் நின்றுச்சுன்னா ஜாதகர் வந்து இளைய சகோதரன் தானே பல அவமானங்களை தேடிக்கிட்டு வந்துடுவாருங்க. 3க்கு 10ஆம் இடம் 8ஆ வருங்க. 3 வந்து 1 நின்னி 10ஆம் இடத்துக்கு போனீங்கன்னா லக்கணத்துக்கு அது 8ஆ வருங்க. தொழில் வகையில் இளைய சகோதரன் உதவிகள் செய்வாருங்க. தொழில் வகையில் ஜாதகருடைய தொழில் வகையில் இளைய சகோதரன் உதவிகள் செய்வார். ஆனாலும் தொழில் வகையில் தொழில் செய்கிற வகையில் பல எதிர்ப்புக்கள் ஜாதகருக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. தொழில் செய்யறதுக்கு பல விதமான தடைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. லக்னத்துக்கு 4க்குரியவர் 10ல் நின்றுச்சுன்னா ஜாதகர் தாய் வந்து ஊருக்கு உழைப்பவராக இருப்பார். சமூகத்தின் மீது அதிக அக்கறை கொண்டவராகவும் இருப்பார். தொழில் வகையில் ஜாதகருக்கு ஆரோக்கியமான போட்டி இருக்குங்க. அடுத்தது 5க்குரியவர் 10ல் நின்றுனா, 5க்குரியவர் 10ல் நின்னா ஜாதகருக்கு தொழில் வகையில் பல தடைகள் தொந்தரவுகளாக இருக்குங்க. புத்திர பாக்கியங்கிறது கொஞ்சம் தடைபட்டு கிடைக்குங்க. தடைபடுங்க. புத்திர பாக்கியம் தடைபட்டாவே இழந்த இலைங்க. இப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயங்க, யாரும் கவலைப்பட வேண்டாம். இழந்த மரத்து இலையை பறித்து நிழலில் காய வைத்து பொடி செய்து சுடு நீரில் ஒவ்வொரு ஸ்பூன் வாரத்துக்கு ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு போட்டு குடித்தா குழந்தை பாக்கியம் ஆரோக்கியமாக கிடைக்குங்க. அதனால் கவலைப்பட வேண்டாங்க. 6க்குடையவன் 10ல் நின்னாலும் அல்லது 10க்குடையவன் 6ல் நின்னாலும் ஜாதகர் அடிமை தொழில் செய்வாருங்க. அடிமை தொழிலுங்கிறது ரொம்ப கீழ்த்தரமான வேலைகள் செய்வாருங்க. இந்த செருப்பு தைக்கிறது, இந்த பாத்ரூம், இந்த மாதிரி அது வந்துங்க செஞ்சு தான் ஆகணும். அந்த மாதிரி வேலைக்கு போவாருங்க. லக்னத்திலிருந்து 7க்குரியவர் 10ல் நின்னா, 7க்குரியவர் 10ல் நின்னா ஜாதகருக்கு திருமணத்துக்கு பின்னாடி தொழில் அல்லது உத்தியோகத்தில் வந்துங்க முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. மனைவி அல்லது மனைவி வகை உறவினர்களால் நல்ல உத்தியோகமோ அல்லது தொழிலோ அமையுங்க. ஜாதகரின் மனைவி ஜாதகரின் இளைய சகோதர சகோதரிகளையெல்லாம் இழிவுபடுத்துவாருங்க, துன்புறுத்துவார், கஷ்டப்படுத்துவார். தொழில் முறையில் கூட்டாளிகளுக்கும் இவருக்கும் ஜாதகருக்கும் சண்டை சச்சரவாக தாங்க இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா துயரங்க, அவமானம் துயர்களை ஏற்படுங்க. 8க்குரியவர் 10ல் நின்னா ஜாதகர் செய்யும் தொழிலில் அவமானம் பிரச்சனைகளாக வருங்க. அவமானம் துயரம் ஏற்படும். ஏன்னா 8க்கு 10, 10க்கு 8 பிரச்சனை தாங்க. அதனால் பிரச்சனை தாங்க. 8க்குரியவர் 10ல் போய் நின்றுட்டாவே ஜாதகர் செய்யும் தொழிலில் அவமானம் ஏற்படும், பிரச்சனைகள்லாம் ஏற்படுங்க. 9 கூடையவர் 10ல் நின்னாருன்னா ஜாதகரின் தந்தை பணம் பொருளை தேடி அலைவாருங்க. ஏன்னா 9ஆம் வீடு தந்தை ஸ்தானங்க. ஜாதகர் தொழில் வகையில் சில தடைகளும் ஏற்படுங்க. 9 லக்கணத்திலிருந்து 9 குடையவர் 10ல் நின்றால் ஜாதகரின் தந்தை பணம் பொருளை தேடி அலைவார். ஜாதகரின் தொழில் வந்துங்க தொழில் வகையில் சில தடைகள் ஏற்படுங்க. அடுத்தது வந்துங்க 10ல் 11 குடையவர் நின்னா, 10ல் லக்கணத்திற்கு 10, அந்த 10 குடையவர் 11 நின்னா ஜாதகரின் தொழில் செய்து நிறைய பணம் சம்பாதிப்பார்கள். ஏன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானங்க, 10ஆம் இடம் தொழில் ஸ்தானங்க, 11ஆம் இடம் லாபஸ்தானங்க, 12ஆம் இடம் வந்துங்க செலவு ஸ்தானம், சிக்கன் அயனா சயனா படுக்கை சுகம். அப்போ 10 கூடையும் 11ல் நின்றுட்டாவே லாபஸ்தானத்தில் போய் நிற்கிறாருங்க. அப்போ நிறைய பணம் சம்பாதிப்பாருங்க. ஜாதகர் தனக்கு வரும் லாபங்களை கொண்டு தன் தொழிலை கொண்டு மேன்மேலும் அபிவிருத்தி விருத்தி செஞ்சுக்கிட்டே போவாருங்க. 10 குடையவர் 12ல் நின்றால், 12ல்னா செலவுங்க, செலவு கம்மியாக இருந்தால் சேமிப்பு இருக்குங்க, படுக்கை தூக்கம் இதெல்லாம் வருங்க. ஜாதகர் பிறர் உதவியுடன் தொழில் செய்வாருங்க. அடுத்தது லக்கணத்துக்கு 10 குடையவர் நின்னா, லக்கணத்தில் போய் 10 குடையவர் நின்னா, லக்கணத்தில் 10 குடையவர் நின்னா ஜாதகர் வந்து பேர் புகழ் கௌரவம் தேடி வருங்க. தொழில் செய்யும் வாய்ப்புகளும் உத்தியோக வாய்ப்புகளும் ஜாதகரை தேடி வருங்க. லக்கணத்தில் 10 குடையவர் நின்னா பேரு புகழ் எல்லாம் தேடிட்டு வரும். தொழில் செய்யும் வாய்ப்புகளும் உத்தியோக வாய்ப்புகளும் ஜாதகருக்கு தானாக தேடி வருங்க. 2ல் லக்கணம் 1ங்க, 2ஆம் இடத்துல 10க்குரியவர் நின்றா ஜாதகர் தனக்கு கிடைத்த பதவி கௌரவம் தொழில் பற்றி வாக்குஸ்தானமில் அதிகம் பேசிக்கிட்டு இருப்பார். ஜாதகர் வந்து தன் குடும்ப தொழிலை தாங்க செய்வார். இன்னும் பாடம் இருக்குதுங்க, அது இன்னும் தொடர்ச்சி இருக்குதுங்க. பாடம் 3 பின்னாடி பார்க்கலாங்க. இது பாடம் 2 முடிவுங்க. சுபம்.